10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஃபெஞ்சல் புயலின் போது மாநகராட்சி அதிகாரிகள் சரியாக பணி செய்யவில்லை என கடலூர் மாவட்ட கவுன்சிலர்கள் போர்க்கொடி உயர்த்தியுள்ளனர். ஃபெஞ்சல் புயலால் கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகின. 45 வார்டுகள் கொண்ட கடலூர் மாவட்டத்தில் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. இதனால் சாக்கடை அடைப்பு, கழிவுநீர் சாலையில் ஓடுவது, பாதாள சாக்கடை பிரச்சினை, குடிநீர் பிரச்சினை என சுகாதார பிரச்சினைகள் ஏற்பட்டது. இந்த பிரச்சினைகளை சரி செய்ய மாநகர கவுன்சிலர்கள் அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்துள்ளனர். ஆனால் மாநகராட்சியில் உள்ள பொறியியல் பிரிவு அதிகாரிகள் அலட்சியமாக பதில் அளித்ததாகவும் குறைகளை நிவர்த்தி செய்யவில்லை என்றும் கவுன்சிலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் மாநகராட்சி உதவி செயற்பொறியாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி 28 கவுன்சிலர்கள் மேயரிடம் மனு அளித்துள்ளனர். அதிகாரிகள் அலட்சியம் காட்டுவதால் திமுக அரசுக்கு களங்கம் ஏற்படும் என எச்சரித்துள்ளனர். இதில் பெரும்பாலான கவுன்சிலர்கள் திமுக மற்றும் அதன் கூட்டணி கவுன்சிலர்கள் ஆவர்.